Hi friends, welcome to Sandhya cooking channel. இன்னைக்கு நம்ம சேனல் மூலியமா ஒரு சூப்பரான பேக்கரி ஸ்டைல் பால் பன் தாங்க நம்ம செய்ய போறோம். வீட்டிலேயே சுலபமான முறையில எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாங்க. அதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் ஒன்று வச்சுக்கிட்டுங்க. பாருங்க, பால் வந்து நல்லாவே சூடாயிட்டு இருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜ்ல ஒரு கப் அளவுக்கு நம்ம பால் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட வந்து நம்ம அரை கப் அளவுக்கு வந்து சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. எந்த கப்பால அளந்து எடுத்துக்கிறீங்களோ எல்லா இன்கிரீடியன்ஸும் அதே கப்பால எல்லாமே நம்ம அளந்து எடுத்துக்கிட்டோம். இப்ப பாருங்க, ஒரு கப் அளவுக்கு நம்ம வெது வெதுப்பான பால் வந்து சேர்த்திருக்கோம். இப்ப அதே கப்பால அரை கப் அளவுக்கு நம்ம வந்து சுகர் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இந்த சர்க்கரை வந்து நல்லா கரையிற வரைக்கும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. அதனாலதான் வந்து பால் வந்து நல்லா வந்து சூடா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றது. நல்லா முழுமையா வந்து சர்க்கரை நல்லாவே கரைஞ்சி வரணும். பாருங்க, சர்க்கரை வந்து நல்லா முழுமையா கரைஞ்சி வந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜ்ல பாத்தீங்கன்னா நம்ம ஈஸ்ட் வந்து இது கூட நம்ம சேர்த்துக்க போறோங்க. இதை சேர்க்கும் போதுதான் நல்லா வந்து ஃபிளஃபியா வந்து பன் வந்து நல்லா உப்பி வரும். இப்போ இது வந்து எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லயும் வந்து கிடைக்கும். கரெக்டா வந்து நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து நான் ஈஸ்ட் எடுத்து வச்சிருக்கேன். பாருங்க, இந்த டீஸ்பூனால் தான் வந்து நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சிருக்கேன். இது போல ஒரு மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வந்து இந்த பாலிலே நல்லா ஊறி வரட்டுங்க. இப்போ இது ஒரு மூடி போட்டு நம்ம வச்சிடலாம். ஒரு 5 மினிட்ஸ் கழிச்சு நம்ம பார்க்கலாங்க. இப்போ ஒரு 5 மினிட்ஸ் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம ஓபன் பண்ணி பார்க்கலாம். இப்போ இது கூடவே வந்து நம்ம ஒரு முறை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இப்போ எந்த கப்பால வந்து அளந்து பால் எடுத்துக்கிட்டீங்களோ அதே கப்பால ஒரு கப் அளவுக்கு வந்து நம்ம மைதா மாவு சேர்த்துக்கலாங்க. கரெக்டா வந்து ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு. இப்போ இது கூட வந்து ஒரு முட்டை வந்து உடைச்சு ஊத்திக்கலாங்க. நம்ம எடுத்திருக்கிற அளவுக்கு வந்து ஒரு முட்டை வந்து கரெக்டா இருக்கும். இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில், கொஞ்சமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில், ரீஃபண்ட் ஆயில் தாங்க நான் சேர்த்திருக்கேன். எப்பவுமே வந்து ஸ்வீட்டுக்கு சேர்க்கும் போது ரீஃபண்ட் ஆயில பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாம் சேர்த்து ஒரு விக்ஸ் வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். கட்டிகள் இல்லாம இது போல நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க.
பாருங்க, கட்டிகள் இல்லாம இது போல நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டோம். இப்போ இது திரும்பவும் வந்து ஒரு 20 மினிட்ஸ்க்கு நல்லா வந்து ஊறி வரட்டுங்க. அதுக்கு பிறகு வந்து எப்படி வந்திருக்குட்டு பார்க்கலாம். இப்போ ஒரு மூடி போட்டு நம்ம மூடி வச்சுட்டு ஒரு 20 மினிட்ஸ் கழிச்சு நம்ம பார்க்கலாங்க. இப்போ ஓபன் பண்ணி பார்க்கலாம். 20 நிமிஷம் ஆயிடுச்சு. திரும்பவும் ஒரு முறை வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். ஒரு நிமிஷத்துக்கு நல்லாவே வந்து மிக்ஸ் பண்ணி கொடுங்க. பாருங்க, இந்த கன்சிஸ்டன்சிக்கு இருக்கணும். இப்போ இது ஒரு ஓரமா இருக்கட்டும். இது பொரிக்கிறதுக்காக நம்ம ஆயில் வந்து சூடுபடுத்திக்கலாம். பாருங்க, பொரிக்கிறதுக்கு ரீஃபண்ட் ஆயில் தான் நான் சேர்த்திருக்கேன். ஃபிளேவர் இல்லாத ஆயில் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு இப்போ நம்ம மாவு வந்து எப்படி சேர்க்கிறோம்னு சொல்லிட்டு பாருங்க. இப்போ சின்ன சைஸ் ஒரு கரண்டி ஒன்று சின்னதா வந்து நான் சேர்த்திருக்கேன். அந்த கரண்டி நல்லா சூடாயிட்டு வரட்டும். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க மிக்சரை வந்து இதோட ஆட் பண்ணிடலாம். கொஞ்சமா வந்து இது போல மாவு வந்து விட்டுக்குங்க. அந்த கரண்டி நிரம்புற அளவுக்கு சிம்ல தாங்க இருக்கணும். அப்பதான் மாவு நல்லா வந்து வெந்து வரும். பாருங்க, இது போல வந்து மாவு மேல ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு வந்தீங்கன்னா நல்லா வந்து உப்பி வரும். அந்த ஸ்டேஜ்ல நம்ம கவிழ்த்து போட்டுக்கலாம். இது கொஞ்சம் டைம் எடுக்கதாங்க செய்யும். இருந்தாலும் வந்து சூப்பரா வந்து நம்ம பன்னு வந்து ரெடி பண்ணிடலாம். பாருங்க, நல்லா உப்பி வந்துடுச்சு. இப்ப நம்ம கவிழ்த்து போட்டுடலாம். பாருங்க, நல்லாவே பிரிஞ்சு வந்துடுச்சு. அதே மாதிரி நம்ம இன்னொரு பீஸும் நானும் போட்டு காமிக்கிறேன் பாருங்க. இது வந்து ரொம்பவே சாஃப்டான மினி பன்னுன்னு கூட சொல்லலாம். ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். அதே போல இது மேலேயும் வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதை வந்து திருப்பி போட்டுடலாங்க. பாருங்க, நம்ம ஃபர்ஸ்ட் சேர்த்துன பீஸ் வந்து நல்லாவே வெந்து வந்துடுச்சு. இப்ப நம்ம எடுத்துடலாம். இதே போல எல்லா பீஸுகளையும் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமா போட்டு நம்ம எடுத்துக்கலாங்க. இப்ப நம்ம இதை திருப்பி விட்டுடலாம்.
எல்லா பீஸுகளையும் செய்து முடிச்ச பிறகு எப்படி வந்திருக்குன்ட்டு நம்ம பார்க்கலாங்க. பாருங்க, நம்ம எல்லா பன்னும் நம்ம செய்து எடுத்துக்கிட்டோம். ரொம்பவே சூப்பரான இந்த பால் பன் ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்னு நினைக்கிறேன். இனி வந்து கடைகளில் வாங்க வேண்டாம், வீட்டிலேயே சுலபமான முறையில் வந்து நம்ம செய்து எடுத்துக்கலாம். இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லா இருந்ததுன்னா மறக்காம சந்தியா குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.